பக்தியில் வலிமை இருந்தால் எப்பேற்பட்ட இருளும் ஒளியாகிவிடும். உன் சொற்களில் பரிசுத்தம் இருந்தால் இந்த உலகமே பரிசுத்தம் அடையும் அளவிற்கு வலிமை பிறக்கும். எதையும் விட்டுவிடும் மனதை வளர்த்துக்கொள். பயத்தை விட்டுவிட்டால் பரமசாந்தி கிடைக்கும். சுமைகளை விட்டுவிட்டால் மனம் லேசாகும். உன்னை வெறுத்த உறவுகளை தள்ளி வைத்தால் உன்னை தேடி வரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். சிரிப்பு என்பது எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு. அது மனசுமைக்கு மருந்து. உண்மையை பேசுகின்ற உன்னுடன் தான் இறைவனுடைய வாசலை இருக்கின்றது. இன்னும் சற்று நேரத்தில் உன்னை தேடி மிகப்பெரிய சந்தோஷம் வரும். அந்த சந்தோஷம் இத்தனை நாள் நீ இழந்த அத்தனையும் திருப்பி கொண்டு வந்து சேர்க்கும். சாய்பாபா நான் உன்னோடு இருக்கும் பொழுது எதற்காக கலக்கம், சிரமம் எல்லாம் ஒரு பாடம், அதில் தான் ஜெயம் பதிந்திருக்கின்றது. கொஞ்ச நேரம் எல்லாவற்றையும் மறந்து அமைதியாக இருந்தால் அதுதான் தியானம். கண்ணியம் உள்ளவன்தான் கருணையையும் தர்மத்தையும் புரிந்து கொள்ள முடியும். உன்னுடைய கண்ணியமுள்ள மனம், அதில் கருணையும் தர்மமும் நிறைந்திருக்கின்றது. மனதில் அமைதி என்பது வெளியில் கிடைக்காது, அது உனக்குள்ளேதான் நீ தேடு. கோபம் வரும்பொழுது பேசாதே, அமைதிதான் பேச வேண்டும். வாழ்வின் அர்த்தம் மற்றவர்களுடைய துயரை நீ புரிந்து கொள்வதில்தான் இருக்கின்றது. உன்னை பிறர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய், அதுபோல பிறரையும் நீ புரிந்து கொள்ள முன்வர வேண்டும். உணர்வுகள் கடல் போல, நம் மனம் கப்பலாக இருக்க வேண்டும். எல்லா நேரங்களிலும் பெருமை இல்லாத அறிவுதான் உண்மையான ஞானத்தை கொடுக்கும். எண்ணங்கள் வாழ்க்கை வடிவமைத்துக் கொண்டிருக்கிறது. அதனால் நல்லவற்றை நீ யோசிக்க வேண்டும். பக்தி என்பது கண்களை மூடுவது மட்டுமல்ல, அது உள்ளத்தை திறப்பது. பிரார்த்தனையை கேட்கப்படாமல் இருக்காது. உன் பிரார்த்தனை என்னால் கேட்கப்பட்டு விட்டது. நேரம்தான் வித்தியாசமாக இருக்கின்றது. ஏமாற்றங்களை சந்திக்கின்றாய் என்றால் அதை என்னிடம் சொல், நான் உனக்கு நிம்மதியை தருவேன். பொய் ஆணவமும் பிறரிடம் இருந்தால் அதுவும் தற்காலிகம்தான். உண்மைதான் நிலையானது. ஒரு சிறு உதவி கூட பெரும் நன்றியை நீ செலுத்தக்கூடிய அளவிற்காக இருக்க வேண்டும். அதை செய்ய ஒருபொழுதும் தயங்காது. துன்பம் என்பது துடிப்பு, இறைவன் அருகில் இருப்பதற்கான அறிகுறிகள்தான். அதனால் சந்தோஷப்படு. எல்லோரிடமும் மனமிட்டு பேசு. அது அடுத்தவர் உள்ளத்தை தொடும் அளவிற்கு இருக்க வேண்டும். செயல் இல்லாத பக்தி ஆற்றல் இல்லாத விளக்கு போன்றது. உன் பக்தியின் வெளிப்பாடு உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய சக்தி. இன்றைய துயர் நாளை பாடமாக மாறும். என்னுடைய நினைவில் நீ இருந்தால், உன்னுடைய நினைவில் நான் இருந்தால் பயம் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும்.
நம் வாழ்க்கை எங்கே சந்தோஷமாக மாறப்போகின்றது என்று நினைக்காதே. உன் வாழ்க்கை என் மீதான பக்தியை நீ அதிகமாக வைத்துக் கொண்டிருப்பதால் அது சந்தோஷமாக மாறும். எங்கே அற்புதங்கள் நடக்கப் போகின்றது என்று அவநம்பிக்கையோடு இருக்காதே. மாபெரும் அதிசயம் உன் வாழ்வில் இப்பொழுது நடக்கப் போகிறது. வாழ்க்கையை வெறுத்து போய் நீ வாழ்ந்த நாட்கள் நேற்றோடு முடிந்து விட்டது. இக்கணம் முதல் உன் வாழ்க்கையை நீ கொண்டாடி வாழப்போகிறாய். உன் மனதில் ஒவ்வொரு எண்ணங்களும் இனி உனக்கு ஒரு புது நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் புத்துணர்ச்சியையும் கொடுக்கக்கூடிய உணர்வுகளாக மாறும். என்னால் உன் வாழ்க்கையில் புது புது மாற்றங்கள் இனி கொடுக்கப்படும். ஒவ்வொரு மாற்றமும் உன்னை வியக்க வைக்கக்கூடியதாக இருக்கும். ஆமாம் குழந்தையே, வியந்து போகின்ற அளவிற்கு மாற்றத்தை நீ சந்திக்கப் போகின்றாய். பாபாவின் இந்த வாக்கின் மேல் நம்பிக்கை வை, நல்லதே நடக்கும்.